மேம் உங்களுக்கு மட்டும் எப்படி மேம் இவ்வளோ மிராக்கிள்ஸ் நடக்குது, நினைக்கிறதெல்லாம் நடக்குது, நீங்கள் அடுத்தடுத்து எந்த ஸ்டெப் எடுத்தாலும் அதில் பெரிய ஒரு பாசிட்டிவ் சக்ஸஸை நாங்கள் பார்க்குறோம். நான் நிறைய சாமி கும்பிட்றேன், ஏதேதோ பூஜையெல்லாம் பண்ணுறேன், நானும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன் மேம், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த மாதிரி தத்ரூபமாக இப்போ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி டைரெக்டாக இங்கே சில ஹேண்ட்பேக்ஸ் அண்ட் கிளாத்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் பேசின அந்த விஷயத்துலேருந்து தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலி இந்த வீடியோ வியூஸ் போகலனாலும் எனக்கு பரவாயில்ல, ஏன்னா நான் லாங் வீடியோஸ் போடுறது இல்லை இல்லையா. ஸோ அல்காரிதம் வந்து என்னோடய வீடியோ புஷ் பண்ணி கொடுக்காது. But that's okay. ஒரு நூறு பேர் இந்த வீடியோவை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்னோடய மோட்டிவேஷ்னல் வீடியோக்காகவே நிறையா நிறைய சொந்தங்கள் வந்து இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக அவங்கள வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ ரீச் ரீச் பண்ணிடும். பட் அவங்களுக்கு இது போய் சேரணும். ஏன்னா என்றைக்குமே யூனிவர்ஸ் வந்து ஒரு ஒரு லா வச்சுருக்கு. நீங்கள் நல்லது நினைக்க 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 தான் உங்களுக்கு நிறையா நல்ல விஷயம் நடக்குது, நடக்கும். எனக்கு அப்படி தான், நான் கவனித்த பல பேரோட லைஃப் அப்படி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு லைக் கொடுக்குறீங்க, இந்த கான்டென்ட் பிடிச்சா கொடுங்க, ஒரு லைக் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு பத்து பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக அல்காரிதமில். நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுக்குறீங்க, எஸ் நம்ம நல்லது பண்ணால் நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுங்க, இல்லை ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸை கமெண்ட் கொடுங்க, பார்ப்போம். ஒரு நல்ல மூணு பேரை சூஸ் பண்ணலாம், உங்களுக்கு ஜுவல்லரிஸ் கிஃப்ட் பண்ணலாம் நம்ம, ஓகேவா? லாஸ்ட் டைம் வின் பண்ணவங்களுக்குலாம் சாரீ போயிருக்கு, ஓகே. அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் டைம் எடுத்து நீங்கள் பண்ணும்போது இன்னும் ஒரு இருபது முப்பது பேருக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் வந்து இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணும். ஓகே, ஸோ அனைவருக்கும் வணக்கம். This is Jayanthi Vasu from Coimbatore. So Coimbatore Saibaba காலனியில் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடியான ப்ளஸ் வந்து இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு ஓடிட்டே இருந்தது மைண்டில். நம்ம லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறது இல்லை, which is so bad. So நம்ம போஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இதில் நான் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும். நான் ஒன்றுன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு சடனாக பிளான் பண்ணது இந்த வீடியோ, சரிங்களா? அதனால் நான் எல்லாத்தையும் அடுத்தடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ இந்த முருகருக்கு வந்து மாலை போடுறது, இந்த தைப்பூசம் அப்படிங்கிற இந்த சினாரியோ ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ மாலை போடுறது, அந்த விரதங்கள் அதெல்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நிறைய பேர் ஸோ அண்ட் ஸோ என் கிறிஷ் கூட மாலை போடுறதுக்கு ரெடியாக இருக்கார். பட் நான் சில கான்செப்ட் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா, பட் நான் இங்கே வந்து முதல்ல சொல்லிடுறேன், கடவுள் பக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரு ஆள் நான்.
ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக நான் இங்கே எதுவுமே பேசலை. நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன கான்செப்ட் சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ மாலை போடுறாங்களா, விரதம் இருக்காங்களா, ஆனால் அதாவது நான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கேன், நான் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு மனசில் நிறையா வன்மத்தையும் வஞ்சனையும் வச்சுக்கிட்டு இருந்தா அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு பெருசாக எந் எந்த நல்லதுமே, ஓப்பனாகவே சொல்கிறேன், எந்த நல்லதும் செய்ய மாட்டாருங்க. சரியா? அப்படியும் நான் பார்க்குறேன். அதாவது இந்த பேடான ஒரு ஆறா நம்ம மேலே நமக்குள்ளே இருக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த தகுதியுமே கிடையாது பாசிட்டிவான விஷயங்களை அப் யூனிவர்ஸ்லேருந்து இந்த உலகத்துலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. பொறாமை, காசிப் பேசுறது, ரொம்ப என்ன சொல்லலாம், ஒரு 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 க்ரட்ஜோட ஒருத்தவங்க கூட வந்து பேசுறது, பழகுறது, யாருக்குமே உண்மை உண்மையாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு முருகா அரோகரா கந்தனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு காவடி தூக்கி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க. அது ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வந்து காவடி தூக்க வேண்டியதில்லை, குண்டம் இறங்க வேண்டியதில்லை, அங்கே பிரதட்சணம் பண்ண வேண்டியதில்லை, கிரிவலம் போக வேண்டியதில்லை. நீங்கள் உங்களோட டே டு டே லைஃப்பில் பார்க்குற, க்ராஸ் பண்ணி வர மனுஷங்க கிட்ட, ஜனங்க கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கிட்டாலே உங்களுக்கு நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும், பாசிட்டிவான சேஞ்சஸ் நடக்கும். அதுவே யூனிவர்ஸை வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிராட்டிடியூட் காமிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க. எனக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்கிற பழக்கம் இருக்குது. That is call gratitude that is call gratitude. அதுவே நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து நன்றியே சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கால் வந்தது அதான் நன்றியே சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து சொன்னால் சிரிப்பீங்க, எனக்கு வந்து ஜாதி மல்லிப்பூ ரொம்ப பிடிக்குங்க, சரிங்களா? ஸோ எங்கள் அண்ணியோட தம்பி க கல்யாணத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம், ஓகேவா? ஸோ வந்து இந்த புடவைக்கு வந்து ஜாதி முல்லைப்பூ வச்சா அழகாக இருக்கும்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன பர்ச்சேஸ்க்கு கீழே போகிறேன். அழகாக கட்டி மொக்கா அப்படியே ஜாதி முல்லை என் என் முன்னாடி இருக்குது. ஓகே, பூக்கடைனா இருக்காதா அப்படின்னா நம்ம ஒன்று ஆசைப்படும் போது நம்மளுக்கு தேவைங்கும் போது அது அங்கே அவைலபிளாக இருக்கிறது பெரிய விஷயம். எனக்கு அப்படிதான் சின்ன சின்ன விஷயத்த பயங்கரமாக கொண்டாடுவேன். என்னோட ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, அதுதானங்க வேணும். சிலரை பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கீங்களா? என்ன நடந்தாலும் சரி எப்போவுமே அவங்க முகத்தில் ஒரு சோகம், ஒரு வன்மம், ஒரு குரோதம்.
அப்படியே உட்காந்துருப்பாங்க. அப்போது யூனிவர்ஸ் வந்து பார்க்க, இப்போது ரெண்டு குழந்தை இருக்குது சரிங்களா? ஒரு குழந்தைக்கு நீங்கள் என்ன பண்ணாலுமே திருப்தியே இல்லை, மேலே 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 செஞ்சு பார்ப்பீங்க தான், அது கொஞ்சம் சூப்பர்ஃபிஷியலாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பந்தாலாம் பண்ணும். பட் நீங்கள் மேலே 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 செஞ்சு பார்ப்பீங்க, இது கொடுத்தா சந் சிரிப்பானா, அது கொடுத்தா சாப்பிடுவானா, கடைசியில் ஒன்றுத்துக்குமே ரியாக்ஷன் இல்லைன்னா விட்டுருவீங்க. அதுவே இன்னொரு குழந்தை நீங்கள் ஒரு சின்னதாக ஏதோ ஒன்று பண்ணால் கூட அது ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறது, சிம்பிளாக ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தா கூட அதை அதை பயங்கரமாக செரிஷ் பண்ணுறதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கே ஆசை வருமா இல்லையா அந்த குழந்தைக்கு செஞ்சு பார்க்கணுன்னு? அந்த மாதிரி தான் யூனிவர்ஸ் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது சரிங்களா? You have to celebrate, cherish, சந்தோஷமாக இருக்கிறது, நன்றி உணர்வோடு இருக்கிறது, ஹியூமனிட்டியோடு இருக்கிறது. அந்த ஹியூமனிட்டி வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியாக மாறட்டும் சரிங்களா? நீங்கள் உங்களோட அந்த எமோஷன் இன்னொருத்தங்களுக்கு உதவியாக இருக்கணும். தயவு செஞ்சு யாரையுமே ஹர்ட் பண்ண வேண்டாம், சொல்லாலேயோ செயலாலேயோ ஹர்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கெட்டது பண்ணுறாங்க, நீங்கள் கோவத்தில் ஒன்று பேசுகிறீங்க அப்படின்னா அது எமோஷன், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் அது ரிப்பீட்டிவாக பண்ணாதீங்க, அதுக்கு நீங்கள் விலகிடுங்க. வேற எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலுமே உங்களுக்குள்ளே வச்சுக்க வேணாம். ஏன்னா அவங்க என்ன ஆகுறாங்களோ இல்லையோ, நீங்கள் ஜீரோவில் போயிட்டுருப்பீங்க. அதுவே ஓகே பார்த்துப்பாங்க கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அழகாக நகர்ந்து போய், எப்பேற்பட்ட ஒரு தப்பாக வேணா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஒரு துரோகமாக வேணா இருக்கட்டும், நான் இனி என் லைஃப்பை நல்லா பார்த்துக்க போகிறேன், நான் ஹெல்த்தியாக இருக்க போகிறேன், நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன் முடிவு பண்ணிட்டீங்கனாலே போதும், யூனிவர்ஸ் பார்த்துக்கும். இதெல்லாம் ஏன் இப்போ நான் சடனாக சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்த அந்த ஒரு பர்டிகுலர் கிளைண்ட் வந்துட்டு, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அவங்க பேசின வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நெகட்டிவாக தாங்க இருந்துச்சு. எனக்கு மட்டும் ஏன்க்கா இப்படி நடக்குது, என்னதான்க்கா நான் பண்ணுறது, நான் என்ன பண்ணாலும் எனக்கு இப்படி தான்க்கா நடக்குது, நானும் பார்த்துட்டு எனக்கு அந்த வேர்ட்ஸ்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன், கெட்டதே தான் நடக்குது, எனக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய கஷ்டம் இருக்குது. யாருக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் யாருக்கு குறையுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? யாரு நல்லா இருக்காங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க, நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், நல்லா போச்சு இன்னைக்கு டே, அதெல்லாம் நான் வாங்கிடுவேன், கண்டிப்பாக எனக்கான இன்கம் சோர்ஸ் எனக்கு வந்துடும், நான் சூப்பராக இருக்க போகிறேன், இதுவும் இப்போ நடந்துரும். இந்த மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸ் அண்ட் வேர்ட்ஸை கொடுக்க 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 இது ரொம்ப கஷ்டம். அப்படி பார்த்தா எல்லாரும் ஜெயிச்சிருவாங்கல்ல. யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுறவங்க தான். பாசிட்டிவாக பேசுங்க, ஹாப்பியாக பேசுங்க, நீங்கள் ஹாப்பியாக இருங்க, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ப்ரெசன்டபுளாக இருங்க. ஒருத்தங்களுக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கணும்.
அதுக்கப்புறம் வந்தாங்க ஒரு கிளைண்ட், அவங்க கோயம்புத்தூர் தான், ஜிம் வச்சுருக்காங்க. நீங்கள் ரொம்ப கைராசியானவங்க மேம், ஹேண்ட்பேக்கும் ஹேர் ஆயிலும் வாங்கினாங்க. நீங்கள் எனக்கு அதில் ஒரு நூறுரூபா வச்சு கொடுங்க மேம் அப்படின்னு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஆரா நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை அவங்க விரும்பினாங்க, அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஆரா ப்ராடாக இருக்கும் போது தான் உங்களை தேடி நிறைய பீப்புள் வருவாங்க. உங்களுக்கு ஜனபந்தம் இருக்கும். If you are so crooked, if you are so wicked, if you are so jealous, நிறைய கெட்ட புத்தியும் எண்ணமும் இருந்துச்சுன்னா யார் உங்கள் கிட்ட வருவா? யார் உங்கள் கூட பேசுவா? யார் உங்களை தேடி வருவா? யோசிச்சு பாருங்க. நல்லதை மட்டுமே செஞ்சு விட்டு பாருங்க. That ball, that boomerang will bounce back to you hundred times. கெட்டது செஞ்சால் தௌசண்ட் டைம்ஸ் வரும், அது வேறு விஷயம், அது நம்மளுக்கு வேண்டாம். Stay positive. நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், எனக்கு நல்லதே நடக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கேன், கண்டிப்பாக அப்படியே நடக்கும். ஸோ இந்த கான்டென்ட் இப்போ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.